Hello friends, welcome to Gomathi's Kitchen. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவுமே ஒரு ஆரோக்கியமான ஒரு டிஃபன் காம்போ தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு தோசையும் அது தொட்டு சாப்பிட்ற மாதிரியான தக்காளி chutney ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஏற்கனவே பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் கேழ்வரகு மாவை பயன்படுத்தி செய்யக்கூடிய நிறைய வகையான டிஃபன் ரெசிபிஸ்லாம் போட்டிருக்கிறேங்க. அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாமே தனித்தனியாக கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, விருப்பப்பட்டால் செக் பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இந்த கேழ்வரகு தோசையும் தக்காளி chutney ரெண்டுமே எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
கோமதிஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உடனுக்குடனே அப்டேட் வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க பெல் பட்டனில் ஆல்ங்கிற ஆப்ஷனை மறக்காமல் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க.
இப்போ வந்து நம்ம தோசை மாவு அரைக்கிறதுக்கு சாமான்கள் எல்லாம் ஊற வச்சுக்க போகிறோம். இதுக்கு முதல்ல எடுத்திருக்கிறது ஒரு கப்பு மெஷரிங் கப்பில், அதாவது கிட்டத்தட்ட உங்களுக்கு கால் கிலோ அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கிறேன். வெள்ளை அரிசியை பயன்படுத்துறது காட்டிலையும் நீங்கள் இந்த மாதிரி மாப்பிள்ளை சம்பா அரிசியோ இல்லை மற்ற பாரம்பரிய அரிசி சேர்த்துக்கிறது உடம்புக்கு ரொம்பவுமே நல்லது. இப்போ நம்ம ஒரு கப்பு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கோம் இல்லையா, அதுக்கு அதே அளவு ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு, முழு கேழ்வரகாக எடுத்திருக்கிறாங்க. இதுவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு கால் கிலோ அளவுக்கு இருக்கும். இதை வந்து நல்லா ஒரு ரெண்டு மூணு தடவை இல்லாமல் அஞ்சு தடவையாக கழுவி எடுத்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு பாரம்பரிய அரிசியிலையும் சரி கேழ்வரகுலையும் நிறைய தூசு மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் தண்ணி வெள்ளையாகிற அளவுக்கு கழுவிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கழுவி எடுத்துட்டேன். இந்த மாதிரி ஊற வச்ச தண்ணியை வச்சு தான் நம்ம அரைக்க போகிறோம். அதனால் உங்களுக்கு ஓரளவு தண்ணி ஜாஸ்தி விட்டு ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதுலேயே மற்ற சாமான்கள்னு பார்த்தீங்க அப்படின்னா வெந்தயம் சேர்த்துக்க போகிறோம். வெந்தயத்தோட அளவு மெஷரிங் டீஸ்பூனில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் கழுவி ஊற வச்சுக்கலாம். இப்போ அரிசி, கேழ்வரகு, வெந்தயம் ஊற வச்சாச்சு. இப்போ அடுத்ததாக வந்து உளுத்தம் பருப்பு ஊற வச்சுக்கலாம். இப்போ நம்ம எடுத்திருக்கிற ஒரு கப்பு அரிசி ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகுக்கு அரை கப் அளவுக்கு உடச்ச உளுத்தம் பருப்பு தோல் இருக்கிறது சேர்த்துருக்கிறேன். இது நல்ல மாவு காணும், அதனால நான் அரை கப்பு சேர்த்துருக்கிறேன். இதே வந்து நீங்கள் உடச்சது தோல் இல்லாதது எடுத்துருக்கிறீங்கன்னா ஒரு கப் எடுத்துக்கோங்க. உருட்டு உளுத்தம் பருப்பு தோல் இருக்கிறது தோல் இல்லாதது எதுவாக இருந்தாலும் மெஷரிங் கப்பில் அரை கப் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இந்த உடச்சதை வந்து நம்ம இப்பயே ஊற வைக்க வேண்டாம். இதை வந்து அரைக்க போகிறதுக்கு கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். இப்போ இதை ஊற வைக்கிற டயத்தை பற்றி நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அரிசி, பாரம்பரிய அரிசி, கேழ்வரகு இதெல்லாம் ஊறுறதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். அதாவது குறைஞ்சது ஒரு ஏழுலேருந்து ஒன்பது மணி நேரம் ஊற வைக்கணுங்க. அதோடைய வெந்தயத்தையும் சேர்த்து ஊற வச்சுட்டேன். ஆனால் உளுத்தம் பருப்பு உளுத்தம் பருப்பு தோல் இல்லாத முழு உளுத்தம் பருப்பாக இருந்தாலும் சரி, தோல் இருக்கிற உடச்ச உளுத்தம் பருப்பும் நீங்கள் வந்து ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு முன்னாடி ஊற வச்சா போதும். அரைக்கிறதுக்கு முன்னாடி தோல் இருக்கிற முழு உளுத்தம் பருப்பு எடுத்தீங்கன்னா மட்டும் ஒரு நாலு மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ நான் ஒரு காலையில் எட்டு மணி போல் எல்லாத்தையுமே ஊற வச்சுருந்தேன். இப்போ நைட்டு வந்து ஆட்டிக்க போகிறேன். நீங்கள் மிக்சியில், கிரைண்டரில் எதில் வேணால் ஆட்டிக்கலாம். ஆனால் கட்டாயமாக எட்டு மணி நேரம் நான் அது ஊற வச்சுக்கோங்க.
இப்போ பெரிய மிக்சி ஜாரில் முதல்ல சேர்க்க போகிறது வெந்தயம். அந்த ஊற வச்ச தண்ணியோடையே சேர்த்துக்கிறேன். இப்போ அடுத்ததாக உளுத்தம் பருப்பு ஊற வச்சுருந்தேன் இல்லையா, அதுலேருந்து ஒரு ரெண்டு கைப்பிடி மட்டும் எடுத்து சேர்த்துக்கிறேன். இப்போ இதை வந்து முதல்ல நைஸாக அரைச்சிருங்க. ஏன்னா வந்து அந்த வெந்தயம் உங்களுக்கு நல்ல வழுவழுன்னு அரைப்படணும். இப்போ வந்து வெந்தயம் நல்ல வழுவழுன்னு இந்த மாதிரி அரைப்பட்டு வந்ததுக்கப்புறமா மிச்சம் இருக்கிற எல்லா உளுந்தையும் சேர்த்துக்கோங்க. நீங்கள் ஆட்டுக்கல்லில் ஆட்ட போகிறீங்கன்னா நீங்கள் உளுந்து தனியாகவும் அதே மாதிரி அரிசி கேழ்வரகை தனியாகவும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதை வந்து நான் ஊற வச்ச தண்ணியை வச்சு அரைச்சிக்க போகிறேன். நார்மலாக இட்லி தோசைக்கு எப்படி அரைப்போமோ அதே மாதிரி உளுந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ உளுந்து நல்லா நைஸாக அரைப்பட்டு வந்துருச்சு. இப்போ இதை வந்து நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். இப்போ உளுந்து ஆட்டியாச்சுங்க. அடுத்து வந்து நம்ம கேழ்வரகு அரிசி நல்லா ஊறி இருக்குது இல்லையா, இந்த ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிட வேண்டாம். இதை வந்து நல்லா களைஞ்சு ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு நம்ம அரைக்கிறதுக்கு தண்ணி தேவைப்படும் பாருங்களா, இதே தண்ணி அரை ஊற்றியே நம்ம அரைச்சிக்கலாம். இப்போ அரைக்கிறதுக்கு நம்ம இப்போ உளுந்து அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் கொஞ்சமாகவோ இல்லை வந்து நான் பெரிய மிக்சி ஜாருங்கிறனால எல்லாத்தையுமே ஒட்டுக்கா போட்டு அரைச்சிக்க போகிறேங்க. இதில் தேவையான அளவு தண்ணி ஊற்றி நல்லா வழுவழுன்னு அரைச்சிக்கணும். இது கொஞ்சம் அரைப்படுறதுக்கு லேட் ஆகும். நல்லாவே நைஸாக அரைச்சிக்கோங்க. அப்போ தான் செரிமானம் நமக்கு நல்லா ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன் பார்த்தீங்களா. இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ இதையும் நம்ம உளுந்தோடையே சேர்த்துடலாம் அந்த மாவை. இப்போ இந்த மாவு ஃபர்மெண்ட் ஆகிறதுக்காக நம்ம வந்து மிக்சி ஜாரை கொஞ்சம் போல் தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு, ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துருக்குறாங்க. கல் உப்பு அப்படின்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இதை நல்லா கையாலேயே கலந்து விடுங்க. அப்போ தான் மாவு நல்லா புளிச்சு வரும். இப்போ மாவு நல்லா கலந்து விட்டாச்சு. இந்த மாவு நார்மல் இட்லி தோசை மாவு நம்ம எப்படி வந்து ஃபர்மெண்ட் பண்ணுறோமோ ஏழுலேருந்து எட்டு மணி நேரம், கிளைமேட்டுக்கு ஏற்ற மாதிரி. சில பேர் வந்து குளிர் பிரதேசத்தில் இருக்கீங்க அப்படின்னா பத்து மணி நேரம் ஆகுங்க இது புளிக்கிறதுக்கு. பட் நார்மல் இட்லி தோசை மாவை காட்டிலும் இது சீக்கிரமாகவே நமக்கு புளிச்சு வந்துடும். இப்போ நான் வந்து நேற்று நைட்டு மாவை அரைச்சி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ காலையிலைக்கு breakfast டுக்கு நான் செய்ய போகிறேன். பாருங்கள் மாவு எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குங்கிறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இங்கே இப்போ கொஞ்சம் குளிராக தான் இருக்குது, அதனால எனக்கு இந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்கு. இந்த மாவெல்லாம் ஒரு சி நிறைய வந்து ஆட்டி வைக்காதீங்க. தேவையான அளவு ஒரு ரெண்டு நாளைக்கு மட்டும் அரைச்சிட்டு அப்பப்போ அரைச்சிறது தான் நல்லாயிருக்கும். இல்லை ரொம்ப புளிச்சு போயிடும் ஃப்ரிட்ஜ்லேயே வச்சாலும். இப்போ நம்ம தோசை ஊற்றிக்கலாங்க. தோசை ஊற்றுறதுக்கு கல் நல்லா காஞ்சிருச்சு. தோசை நல்லா முருகலாக ஊற்றணும் அப்படின்னா நான்ஸ்டிக்கை விட இந்த மாதிரி இரும்பு பாத்திரத்தில் நீங்கள் சமைக்கிறப்போ உடம்புக்கும் நல்லது. அதே மாதிரி தோசை நல்லா மொறு மொறுன்னு உங்களுக்கு வரும். இந்த தோசை மாவில் நீங்கள் வந்து பணியாரம் செய்யலாம், ஊத்தப்பம் செய்யலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இட்லியும் கொஞ்சம் திக்காக அரைச்சி செய்யலாம், அதுவும் நல்லாயிருக்கும் இதே மெஷர்மெண்ட்டில். இப்போ தோசை வரவுனதுக்கப்புறமா இதில் தேவையான அளவு நெய், எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கேழ்வரகு தோசைக்கு தேங்காய் எண்ணெய் அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்குவேன், ரொம்பவே நல்ல ருசியாக இருக்கும். இப்போ இந்த தோசையை மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வேக வச்சு எந்த அளவுக்கு முருகலாக வேகணுமோ அந்த அளவுக்கு வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ இந்த மாதிரி முருகலாக ஊற்றுறப்ப தோசையை திருப்பி போடணும்னு அவசியம் இல்லை, அப்படியே எடுத்துடலாம். நல்ல கிறிஸ்பியான கேழ்வரகு தோசை ரொம்ப ஒரு ஆரோக்கியமான மெத்தடில் செஞ்சு காட்டியிருக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த தோசைக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு சுல்லுன்னு ஒரு chutney, தக்காளி chutney அரைச்சிக்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துருக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்ச பிறகு இதில் ரெண்டு பல்லு பூண்டை வந்து நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு மீடியம் சைஸில் இருக்கிற பெரிய வெங்காயம் நறுக்கினதோட அளவு மெஷரிங் கப்பில் கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் பூண்டு இதை நல்லா வேகிற அளவுக்கு வதக்கிக்கலாம். இது வதங்கிக்கிட்டு இருக்கப்ப இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு டேபிள் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ வெங்காயம் நல்லா வெந்து இந்த மாதிரி வதங்கினதுக்கு அப்புறமா chutney காரத்துக்கு தகுந்த மாதிரி வரமிளகா, நான் நீட்டு வரமிளகா, இந்த மிளகால காரம் அதிகமாக இருக்காது, அதனால் எட்டு மிளகா சேர்த்துருக்கிறேன். மிளகாயோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாயை நீங்கள் கூட குறைச்சி சேர்த்து போட்டு கொஞ்ச நேரம் அதை நல்லா வந்து உப்பி வருது பாருங்க, இந்த அளவுக்கு வறுத்து விடுங்க. இந்த சமயத்தில் இதில் தக்காளி பழம் சேர்த்துக்க போகிறோம். தக்காளி பழம் ஒரு மீடியம் சைஸில் இருக்கிறது மூணு தக்காளி சேர்த்துருக்கிறேன். நல்ல பெரிய தக்காளினா ரெண்டு தக்காளி போதும். நறுக்கினதோட அளவு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டே முக்கால் கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா குழைவாக வெந்து வர மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தக்காளி குழஞ்சு கொஞ்சம் அந்த தண்ணியும் வத்தி வந்திருக்குது. இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இதை எடுத்து நல்லா ஆற வச்சுடுங்க. ஆறுனதுக்கு அப்புறமா chutney அரைச்சிக்கலாம். இப்போ வதக்கின சாமான்கள் எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கோங்க. இப்போ இதில் வந்து தேவையான அளவு தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நான் வந்து தண்ணி எதுவுமே ஊற்றலைங்க, அந்த தக்காளியில் இருக்க தண்ணியிலேயே அரைச்சிருந்தேன். நல்லா வழுவழுன்னு உங்களுக்கு இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சியில் chutney கிடச்சிருக்குது. இப்போ இந்த chutney தாளிக்கிறதுக்கு நல்லெண்ணெயில் கடுகு, உளுத்தம் பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா போட்டு நல்லா பொரிய விட்டதுக்கு அப்புறமா எல்லாத்தையுமே இதில் சேர்த்துருங்க. நல்ல ஒரு சூப்பரான தக்காளி சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி அளவுகளோட இந்த கேழ்வரகு தோசையும் தக்காளி சட்னியும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Gomathi's Kitchen சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.